மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள் திட்டங்கள் தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லையே ஆல் அடிச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக தமிழக மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நடவடிக்கைகள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு பகுதியை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள் இடைத்தரகர்கள் வந்து செயல்பட்டால் வந்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா chennai மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில அரசின் திட்டங்களை வந்து பெற்றுத்தர வந்து உதவி செய்கிறேன் அல்லது பெற்றுத் தருவதாக வந்து கூறிக்கொண்டு தனிநபரோ சங்கங்களோ நிறுவனங்களோ பணம் அல்லது வேறு வகையில் வந்து ஆதாயம் பெறும் நோக்கில் செயல்படுவதாக வந்து புகார் வந்து எழுந்து வந்துட்டு இருக்கு. இவ்வாறு வந்து இடைத்தரகர்கள் செயல்படும் நபர் மீது வந்து மாற்றுத்திறனாளிகள் அல்லது அவர்களின் பெற்றோர் பாதுகாவலர்கள் வந்து chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து நேரடியாகவோ தொலைபேசியிலும் தொடர்பு கொண்டு புகார்களை வந்து தெரிவிக்கலாம்னு அந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடர்பான புகார்கள் வரப்பெற்றால் மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டத்தின்படி சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு chennai மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. chennai மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இது போல வந்து இடைத்தரகர்கள் எது இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் உடனே வந்து புகார்களை வந்து தெரிவிக்கலாம். இது வந்து chennaiயில் மட்டும் இல்லை நண்பா, தமிழகத்தில் பல மாவட்டங்களில் இது போல் வந்து இடைத்தரகர்கள் வந்து செய்யப்பட்டாலும் நீங்கள் வந்து உடனுக்குடனே வந்து உங்கள் புகார்களை வந்து தெரிவிச்சுக்கலாம் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில். ஓகே நண்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.